Tamilarnilam நேயர்களுக்கு வணக்கம். புதியம்புத்தூர் ஆட்டுச்சந்தை வியாழக்கிழமை. இன்னைக்கு இப்ப நாளைக்கு பங்குனி உத்திரம் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு கிடாய் அதிக அளவுல சந்தைக்கு வந்திருக்கு. விற்பனை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். பாருங்க, எல்லாம் கிடா தான் கொண்டு வந்திருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா கிடா, எல்லா இடத்துலயும் கிடா தான். இன்னைக்கு ஆடுகள் வரதே ரொம்ப குறைவு, குட்டிகளும் ரொம்ப குறைவா வந்திருக்கு. கிடாக்கள் தான் எல்லாரும் வாங்கிட்டு வெளியே போறாங்க. நிறைய பேர் விலை இல்லாம இருக்கிறாங்க. அதனால இன்னைக்கு எப்படி விலைவாசி இருக்கு, எப்படி கேட்கறாங்க, எப்படி விற்கிறாங்க அப்படிங்கிறத பாத்துருவோம். வாங்க உள்ள போலாம். எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் பசு தானே.
பசுவந்தனை. நல்லா பிடிச்சதுல இருக்கிறதுல தரமான கடை, நல்ல உயரம் கலர்ல பிடிச்சிருக்கீல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆஹ் கோயிலுக்கு தானா?
ஆமாம்.
என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
அது நாற்பத்தெட்டு ரூபா.
ரெண்டும் சேர்த்து ரெண்டும் சேர்த்து நாற்பத்தி எட்டாயிரம்.
ஆமாம் ஆமாம்.
சொன்ன விலை என்ன, குறைச்ச விலை என்ன?
அது சொன்னால் ஐம்பத்தி ரெண்டாயிரம் சொன்னான்.
சரி, நாற்பத்தி எட்டுக்கு முடிஞ்சிருக்கு. எந்த ஊர்ல இருந்து வர?
ஆ ஓட்டப்பிடாரம்.
ஓட்டப்படாரம். எத்தனை குட்டிகள் கொண்டு வந்த இன்னைக்கு?
ரெண்டு குட்டி.
ரெண்டு அப்படியே நிக்க என்ன? என்ன விலை சொல்ற?
பத்து ரூபா.
ரெண்டையும் சேர்த்து பத்தாயிரம். சரி சரி. ஆ, ரெண்டு கடா குட்டி.
ஆமா.
எவ்வளவு எவ்வளவு கேக்குறாங்க? ஒண்ணு பொட்டை, ஒரு பொட்டை ஒரு கிடா.
ஒன்று கடா ஒன்று போட்டு.
எவ்வளவு கேக்குறாங்க?
இதா எட்டு ரூபாய்க்கு கேட்காங்க.
எட்டாயிரம் ரூபாய்க்கு கேக்குறாங்க. இன்னும் எவ்வளவு வந்தா விட்டுருப்பேன்?
ஆ நான் பத்து ரூபாய்க்கு ஒன்பது கொடுப்பேன்.
ஒன்பது வந்தா விட்டுறலாம். சரி, அப்போ வியாபாரம் இன்னைக்கு கொஞ்சம் கம்மியா தான் இருக்குன்னா உனக்கு சுமார் தான்.
ஆ.
பதினஞ்சு, ரெண்டும் சேர்த்து பதினஞ்சாயிரம் ரூபா.
ம்,
ரெண்டு கரும்போரு ஒரே வியாபாரத்தை வாங்கியாச்சா? ஒரு தாய் பிள்ளையா? ஒரு தாய் பிள்ளை. சரி, வளர்ப்புக்கு தானா?
வளர்ப்புக்கு தான்.
ஆ
அதானே.
சொல்லுங்க, வாங்கினதை பத்தி சொல்லுங்க.
ஆ வாங்கின பதினோரு ரூபா சொன்னாங்க.
வாங்கினதை பத்தி சொல்லுங்கண்ணே. பதினொன்னு சொன்னது. சரி,
ஆமாம், நான் எட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
பதினொன்னு சொன்னது எட்டாயிரம் ரூபா.
எட்டாயிரத்து வாங்கி.
பல்லு எப்படி இருக்கு?
பல் நல்லா இருக்கு, பல் கதியாக இருக்கு.
நல்லா இருக்கு, பல்லு நல்லா இருக்கு. தேவையில. குட்டி பிரிச்சிருக்கா?
அவன் குட்டி வேண்டான்ட்டு ஆடு மட்டும்தான், ஒரு குட்டி ஆடு.
ரெண்டு குட்டி ஆடுன்னு. ஒரு குட்டி ஆடு, குட்டியை வேண்டான்னு சொல்லியாச்சு.
ஆ நான் பால் மட்டும் உங்கள் வீட்டில் செம்பரி குட்டி எடுக்க குடிக்க விடுங்க.
ஏன் குட்டியை வேணான்னு வாங்கிட்டு வந்திருக்கீங்க? சரி, அதை இதோட சேர்த்து விட்டுலான்னு பாக்கீங்க.
ஆமாம், இதில் குடிக்க விடுங்க. ஆமாம்,
சரி, இன்னைக்கு எப்படி இருக்கு விலைவாசி எல்லாம்? இன்னைக்கு கிடாதான் விலை, ஆடு எல்லாம் சௌரியம் அப்படின்னாங்களே, சௌரியம் தானா?
விலைவாசி சூடாக தான் இருக்கு. இல்லை இல்லை, விலை சூடாக தான் இருக்கு இன்னைக்கு.
நீ எத்தனை கொண்டு வந்த?
அஞ்சு.
அஞ்சு. ரெண்டு தான் இருக்கு, மூணு வித்தாச்சு.
ஆமா, மூணு. ஆமா.
சரி சரி சரி. ஆ, இதெல்லாம் என்ன விலைக்கு குட்டி?
ஏழு ஏழு ரூபா.
ஜோடி ஏழாயிரம் சொல்றேன்.
ஆமா.
சரி, இன்னும் எவ்வளவு வந்தா கொடுக்கலாம்?
ஆயிரம் ரூபா ஆகுது.
ம், அன்னைக்கு அப்போ பரவாயில்ல உனக்கு மூணு குட்டி வித்தாச்சு.
ஆமா.
ஆ, அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதினெட்டு பதினெட்டு.
பதினெட்டாயிரம்.
ஆமா
நல்லா வந்ததுல நல்லா தெளிவா பார்த்து பிடிச்சிருக்கீல, சுறுசுறுப்பா.
ஆமா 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 தெரிய பார்த்து.
பதினெட்டாயிரம். காயடிக்காத மாதிரி.
ஆமா, ஆட்டுக்கு ஆட்டுக்கு ஆட்டுக்கு.
பல் ஆட்டுக்கு பல்லு எப்படி இருக்கு?
ஆமா, பல் நாலு.
நாலு பல்லு. பதினெட்டாயிரம். சொன்ன விலை எவ்வளவு?
சொன்னது இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு சொல்லி பதினெட்டு.
ஆமா, ஓட்டப்படாரம்.
சரி, எந்த ஊர் போகுது?
என்ன விலைக்கு வாங்கி கொடுத்தீர்கள்?
சார் பதிமூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு சார்.
ரெண்டையும் சேர்த்து பதிமூணாயிரம் வாங்கி கொடுத்தது.
ஆமா, ரெண்டு ரெண்டு கெடா குட்டி.
ரெண்டு கிடா குட்டி.
ஆமா,
ஒரு நாலு மாசம் இருக்குமா கீழே இருக்குமா?
மூன்றரை மாசம் இருக்கும்.
மூன்றரை மாசம் குட்டி.
மூன்றரை மாசம் குட்டியா இருக்கும்.
Right right. இட மதிப்புன்னா இது எவ்வளவு வரும்?
இட மதிப்பு இந்தியன்
ஒரு ஒரு இது உயிரிடம் வந்து ஒரு பதினஞ்சு கிலோ வருமா?
உயிரோட எப்படி பார்த்தாலும் பதிமூணு கிலோக்கு மேலே வரும் சார்.
பதிமூணு கிலோவுக்கு மேல வரும்.
ஆமா ஆமா, மாதிரி வெயிட் இருக்கு, மாதிரி தெளிவான மாதிரி மாதிரி நல்லா இருக்கு.
ம், தெளிவான. ஆனா மூணு ஒண்ணு போல வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம்.
எல்லாம் கோயிலுக்கு தானே?
இல்லை, விற்கிறத கொண்டு வந்தது.
ஆ, சேல்ஸ் இல்லை, நீங்க எதிர்பார்த்த விலை இல்லை.
சேல்ஸ் இல்லை அப்படியே.
நீங்க சொன்னது என்ன அப்போ?
நாற்பது ரூபா சொன்னேன்.
சரி, எது வரைக்கும்னாலும் கேட்டாங்களா இல்லையா?
அடுத்து கேட்க ஆள் இல்லை. ஆ, முப்பத்தி எட்டு வரைக்கும், அஞ்சு வரைக்கும் கேட்டாங்க.
முப்பத்தி அஞ்சு, ஐயாயிரம் ரூபா குறைச்சி கேட்டாங்க. இன்னொரு விலை சொல்லுங்க.
இல்லை, அவ்வளோ ஒரு இன்னும் ஆயிரம் ரூபா கொஞ்சம் கூட கிட்ட தான் கொடுத்துருப்போம்.
முப்பத்தாறு, முப்பத்தி ஆறு வந்திருந்தா கொடுத்துருக்கலாம்.
முப்பத்தாயிரம் கொடுத்துருப்போம். ம் ம் ஆ
பன்னெண்டு ரூபா க கிரையம் வருது. சரி, வாங்கலாம், நல்ல விலை தான். பங்குனி ஊத்துறதுக்கே விலை இல்லை.
ஆ.
தம்பி, சந்தை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு உனக்கு? குட்டிலாம் ஆ வாங்கியிருக்கியா எப்படி?
எந்த பரவாயில்ல இன்னைக்கு. பத்து. ஆ ஆமா, வாங்கியிருக்கு குட்டி.
ஆ வாங்கியிருக்கியா எப்படி? எத்தனை?
ரெண்டு குட்டி, ரெண்டு குட்டி ஒரு ஆடு.
ரெண்டு குட்டி ஒரு ஆடு.
ஆ
சரி, என்ன விலைக்கு முடிஞ்சது ரெண்டு குட்டி ஆடு?
பத்து ரூபாய்க்கு முடிஞ்சுச்சு. பன்னெண்டு ரூபா சொல்லி பத்து ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
ரெண்டு குட்டி பத்து ரூபாய்க்கு. உனக்கு தான் கொஞ்சம் பரவாயில்லாம முடிஞ்ச மாதிரி.
ஆமா, அதனால பரவாயில்ல.
இன்னைக்கு கிடா வரத்து நல்லா இருக்கா?
கிடா வரது பரவாயில்லாம இருக்கு.
ஆ, அதிகமாக இருக்கு.
ஆனா ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமா இருக்கு.
பேரம் பேசி வாங்க முடியல.
வேற மாதிரி வாங்க முடியல.
பல்லு நல்லாவே இருக்கு. சைஸ் நல்ல சைஸ். இருபதாயிரம் இருபதாயிரம் சொல்றாங்க. என்ன விலை வந்தா கொடுக்குறாப்புல இருக்கு? வழக்க வாங்கியிருக்கீங்களா? சரி, இருபதாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. குட்டி கிடையாதோ? ஆடு செனை, குட்டி கிடையாது. எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. பொட்டையா கடாவா?
பொட்டனை
பொட்டை குட்டி. ஒரு மாசம் குட்டி இருக்குமா?
ஒரு இருபது நாள் குட்டி இருக்கும்.
அவ்வளவுதான் இருக்கும். என்ன விலை சொல்லி எப்படி வாங்கிருக்கீங்க?
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்டாங்க, நாங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கோம்.
சரி, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பொட்டை குட்டி. எல்லாரும் கிடா குட்டியா பார்த்து வாங்குறாங்க, நீங்க பொட்டை குட்டி வாங்கிருக்கீங்களா?
நம்ம பொட்டைக்குட்டி மேலே ஒரு ஆசை.
இல்ல வளர்த்தா இதுலயும் லாபம் இருக்குமான்னு?
ஆமா, இதுல லாபம் இருக்கும்.
இருக்கும்ண்ணா.
என்னன்னா
கிடா குட்டி வந்திருக்கா வரலையா?
கிடா குட்டி வந்திருக்கு.
ஆனா உங்களுக்கு இது பிடிச்சி போச்சுன்னா.
நம்ம பொட்டைக்குட்டி மேல ஒரு ஆசை.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் தூத்துக்குடி.
தூத்துக்குடியில இருந்து ஒரே ஒரு செம்மறி குட்டில வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
செம்மறி தான் வாங்கணும்னு வந்தீங்களா?
கண்டிப்பா.
ஆ
ஏன்னா ஏற்கனவே பொட்டைக்குட்டி ஒன்று வாங்கி வச்சிருக்கோம்.
சரி.
அதுக்கு துணைக்கு ஒரு கிடா.
ஆ சரி.
பொட்டைக்குட்டி ஒன்று வாங்கி வச்சிருக்கோம். அதுக்கு துணைக்கு ஒரு கிடா குட்டி வேணும் வேணும் வாங்கியிருக்கோம்.
ஆ, ரொம்ப பொடி குட்டியா இருக்கா? ஒரு மாசம் கூட இருக்கும் இருக்குமா?
இல்லை, அதுவும் இதே மாதிரி சின்ன குட்டியாக தான் வாங்கி வளர்த்தோம். இப்போ ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
சரி.
நல்லா இருக்கு.
இதெல்லாம் வாங்கி வளர்க்குறது ரொம்ப கஷ்டம்பாங்களே.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஆ,
நாங்கள் ஈஸியாக எங்கள் வீட்டில் எப்பவும் பால் பாட்டில் தேவைன்னா வந்து நிற்கும். பாட்டிலில் பாலை ஊற்றி கொடுத்தா குடிக்கும், பாட்டில் போய் படுத்துக்கிடும்.
ஏன் கொஞ்சம் பெரிய குட்டியா வாங்கினா நமக்கு வேலை மிச்சம்ல?
இல்லை, இதுனா அப்போ அந்த குயிக்காக பழகும்ல. நமக்கு ஒரு என்னது ஒரு ஆசைக்கு வாங்குறது தானே.
ம், ஈஸியாக பழகிக்கிடுவோண்ணே.
ஆ, பழகிடும். புள்ள மாதிரி இருக்கு வீட்டில் ஜம்முன்னு.
சரி சரி சரி.
இப்போ அடுத்தாப்புல இவரையும் தூக்கி கொண்டு வீட்டில் போட்டோம்னு வைங்களேன், கொஞ்சம் துணையாயிரும், நல்லா இருக்கும்.
ரைட் ரைட் ரைட். வந்ததுக்கு ஒரு பால் குட்டி வாங்கியாச்சு.
ஆமாம், ஐநூறு.
ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு. என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதிமூணு ரூபா, பதிமூணாயிரம்.
பதிமூணாயிரம்.
ஆமா, உத்தரத்துக்கு நாளை கோயிலுக்கு போகுது.
ஆ, உத்தரத்துக்கு எல்லாம் ஒரே கடை தான்.
கோயிலுக்கு நாளை கோயிலுக்கு போகிறோம்.
Right right. எந்த ஊர் போகுது?
பதிமூணாயிரம் வாங்கிட்டு போகிறோம்.
எந்த ஊரு?
மேலே மீனாட்சிபுரம்.
ஒன்று ரெண்டு மூணு, மூணு வித்தியாச வித்தியாசமா இருக்க.
ஆமாண்ணே.
ஆ, ஒரு செம்மறி குட்டி, ரெண்டு வெள்ளாட்டம் குட்டி.
ஆமாம்,
இது கடா குட்டியா பொட்டை குட்டியா?
அது பொட்டைக்குட்டி, இது ரெண்டு கடா குட்டி.
இது ரெண்டும் கடா குட்டி.
ஆமாம்,
ஆ, என்ன விலைக்கு முடிஞ்சது? என்ன விலைக்கு கொடுத்தீங்க?
வெள்ளாட்டங்குட்டி ரெண்டு அஞ்சு இரநூறு, செம்பரி குட்டி ரெண்டு இரநூறு.
சரி, ரெண்டு இரநூறு. சூப்பர். மூணும் சேர்த்து வாங்கியாச்சு.
ஆமாம்,
இந்த பால் போடுறதுதான் பெரிய வேலை.
வெள்ளாட்டங்குட்டி ரெண்டு வேப்பங்குலைய ரெண்டு கடிக்கும், கடிக்க ஆரம்பிச்சிச்சு.
கடிக்க ஆரம்பிச்சிட்டு.
பால் இருந்தால் போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா தடனை உண்டாகும்.
சரி, டக்குன்னு உண்டாயிரும்ண்ணே. சரி சரி. ஒரு குட்டி எவ்வளவு நாள்ல இலை இலை கடிக்கும்?
இறை கடிக்கிறது வந்து ஆட்டில் கிடந்ததுன்னா இருபத்தஞ்சு நாளில் கடிக்க ஆரம்பிச்சிடும்.
சரி,
நம்ம டப்பா பால் போட்டோம்னா ஒரு மாதம் நாற்பது நாள் ஆகும்.
இலை கடிக்கிறது.
ஆமாம், இறை கடிக்க நாற்பது நாள் ஆகும்.
ஒரே ஒரு சினையாடு, நிற சினையாடுண்ணே.
ஆமாம் ஆமாம்.
பல்லுலாம் எப்படிண்ணே இருக்கு?
பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு, நிற செனை,
ஆ
நல்ல மடி அமைப்புலாம் நல்லா இருக்கே.
ம்.
ஆ ரைட். எத்தனை மாதம் செனைன்னு சொன்னாங்க? எப்படி?
ஆடு என்ன ஒரு ஒரு நா பத்து நாளில் ஈனும்.
அவ்வளோ நிற செனை தான்.
ம்.
Right right. என்ன விலை சொல்லி எப்படி வாங்கியிருக்கீங்க?
அவங்க பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, நான் பதிமூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
பதினஞ்சு சொன்னதை ரெண்டாயிரம் ரூபா குறைச்சி பதிமூணு.
ம்.
ரைட். குட்டி போட்டால் கொஞ்சம் மதிப்பு கூடும்.
ஆமாம்
ரைட். இன்னைக்கு எல்லாம் கிடா தானே வந்திருக்கோண்ணே ஃபுல்லா.
ஆமாங்க, நிறைய கிடா தான். நீங்கள் என்ன அந்த ஊத்துறதுக்காக கிடா தான் நிறைய வாங்குது வியாபாரம்.
ம். என்ன விலைக்கு முடிஞ்சது? நாலும் நாலும் சேர்த்து இருபதாயிரம். எல்லாமே கிடா குட்டி. பதினஞ்சாயிரம். நல்ல கிடா. பல்லு எப்படின்னு இருக்கு?
என்ன பல்லு?
பல்லு போட்டிருக்காதுண்ணே.
ரெண்டு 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 தான், ரெண்டு தானே.
ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு பதினஞ்சாயிரம்.
ஆமா,
கிடாக்கள் வரத்து எப்படி இருக்கு? விற்பனை எப்படி இருக்கு? விலையெல்லாம் எப்படி இருக்கு?
ஏன்னா விலை அதிகம்தான்.
விலை அதிகம்தான்.
ஆமா, ஒரு ஆயிரம் ரூபா கூட தான்.
ஆ, எதிர்பார்த்த விலை என்ன?
எதிர்பார்த்து பதினாலு ரூபாய்க்கு பார்த்தோம், பதினஞ்சு ரூபா.
பதினாலு பார்த்து பதினஞ்சு.
ஆமா,
இந்த டைம்ல பங்குனி உத்திர டைம்ல இட மதிப்புலாம் பார்க்க முடியுதா?
இது உத்தரத்துக்கு. ஆமா, இது சிந்தாமணி போகுது பசுங்கிளி ஐயனார் கோயிலுக்கு.
ஐயாப்பா, சிந்தாமணி.
ஆமா,
ஆ right right right. இந்த சந்தையை ஏன் கணக்கு பண்ணி வந்தீங்க?
ஏன்னா போன வாரம் வர வாய்ப்பு இல்லாமல் போச்சு. இல்லை போன வாரம் வாங்கியிருக்கலாம்.
ம் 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 இங்கே தான் வாங்குவீங்க.
எப்பவுமே நாங்கள் இங்கே தான் வாங்குவோம். எங்களுக்கு பக்கத்தில் தட்டாப்புறம் தான், ஏழு கிலோமீட்டர் தான்.
சரி,
ஆமாம் ஆமாம்.
நல்லா ஓரளவு தெளிவாக பிடிச்சிட்டீங்க வந்த உடனே.
தூத்துக்குடியிலேருந்து
தூத்துக்குடி நல்ல கடா பிடிச்சிருக்கீங்களா? நல்ல கலர் கிடாவா? கிடா பிடிச்சதை பத்தி சொல்லுங்க. எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க? எப்படி கடை கிடைச்சது?
தூத்துக்குடியிலேருந்து இந்த வருஷம் தான் முத முத நான் கிடா பிடிக்க வந்திருக்கிறேன்.
சரி.
கோயில் குளத்துக்காண்டி, பங்குனி உத்திரத்துக்காண்டி.
ஆ ஆ
ரொம்ப ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் இருந்தால் பேரம் பேசி ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு இந்த கிடாயை வாங்கியிருக்கோம்.
ஆ சரி. எப்படி எதிர்பார்த்து என்ன விலை இருக்கணும், எவ்வளவு உயரம், கலரு?
நான் ஒரு ஒரு பதினாறாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்குன்னு பார்த்தேன். ஆனால் என்னுடைய பட்ஜெட்டோட ஒரு நாலாயிரம் ரூபாய் ஜாஸ்தியாக இருக்குது.
சரி, ஜாஸ்தி ஆயிட்டு இருபது ஆயிட்டு.
ஆ
சரி சரி. இட மதிப்புலாம் பார்த்தீங்களா இல்லை கடா பிடிச்சா போதும் அப்படின்னு பார்த்தீங்களா?
இட இட மதிப்புக்காண்டி தான் பார்த்தோம்.
ஆ, எவ்வளோ இருக்கும்?
இது ஒரு இருபத்தஞ்சு கிலோ கூட வரும்னு சொல்லியிருக்காங்க.
அவ்வளோ வந்துடும்ண்ணா.
ஆனால் வரும்னு பார்த்தோம்.
சரி சரி. நல்லா நல்லா தெளிவாக இருக்கு. பல்லு எத்தனை பல்லு போட்டிருக்கா? இல்ல தெரியல.
பல்லு அதை பற்றி நம்மளுக்கே தெரியாது. பல்லு இருக்கு. ஆனால்
ஸ்ரீவைகுண்டம். ஏப்பா அங்கேருந்து இங்கே வந்து வாங்கியிருக்கீங்கன்னா ஏன்?
கொஞ்சம் சௌரியமா இருக்கு வந்தோம்.
சரி, சௌரியமா இருந்துச்சா இல்லையா?
இன்னைக்கு ரேட்டு கூட தான் இருக்கு.
ரேட்டு கூட தான், சௌரியமா இல்லை.
முதல்ல எவ்வளோ சொன்னாங்க இதெல்லாம்?
அது முப்பது ரூபா சொல்றாங்க.
சரி, அதுல இருந்து குறைச்சி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. இட மதிப்புலாம் எதுவும் பார்த்தீங்களா? எப்படி
இடம் இப்போ தெருவில் ஓரளவுக்கு பார்த்தாது.
ஓரளவு பக்கத்துல வரும். சரி, பங்குனி உத்திரத்துக்கு கடாக்கள் வரத்தெல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
இன்னும் நிறைய வந்து
எல்லாமே கடா குட்டி தானா? எல்லாம் கடா குட்டி.
உள்ளம்
ரெண்டு நாலு அஞ்சு. ஆமா, அஞ்சு குட்டி இருக்கு.
ஆமாம்,
ஆ, அஞ்சு குட்டி சேர்த்து எவ்வளவு வாங்கி?
அதான் சொல்லுங்க, இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரம்
இருபத்தி ரெண்டாயிரம். சொன்னதுல இருந்து குறைச்ச விலை?
அஞ்சாயிரம். அவர் அஞ்சு ரூபா சொன்னார்.
ஆ, குறைச்சிருக்கு.
நான் இருபது ரூபாய் கேட்டு இருபத்தி மூணு கேட்டு இருபத்தி ரெண்டு முடிச்சிருக்கு.
சரி சரி. ஒரே ஒரு பால்குடி குட்டி.
ஆமாண்ணே, ஒட்டக்குட்டி.
கொட்டையா கிடாவா? ஆ, ஒன்று தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், ஒரு ஆடு குட்டி போட்டிருக்கு, பால் நிறைய இருக்கு, அதனால வாங்கிருக்கு.
சரி. ஆ, ஒரு குட்டி தான் பிடிச்சா?
ஆமாம் ஆமாம்.
இதை கொண்டு சேர்த்து விடலான்னு பாக்கிங்க. எவ்வளோ சொல்லி எவ்வளோ முடிஞ்சது?
என்ன ரெண்டு ரூபா சொன்னாங்கண்ணே, ஒன்று தொள்ளாயிரம்
சரி, ஒன்று தொள்ளாயிரம். பால்குடி குட்டிலாம் வந்திருக்கா? எப்படி வந்திருக்கு?
வந்திருக்குண்ணே. இன்னும் ஒரு மூணு குட்டி கிடக்கு, நாலு குட்டி நிறைய கிடக்கு.
சரி சரி சரி. இதுதான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு. அண்ணா, எந்த ஊர்லேருந்து வரீங்க?
ஏன்னா நாங்கள் பசுந்தானிலேருந்து வரோம்.
சரி, எப்படி வாங்க வந்தீங்க இன்னைக்கு?
பசுந்தானி பக்கத்தில் மங்களத்துலேருந்து.
எப்படி வாங்கணும்னு வந்தீங்க? எப்படி?
இது கோயிலுக்கு இப்போ செய்முறை நம்ம மொட்டை போட பையனுக்கு பேரனுக்கு மொட்டை போட போகிறோம்.
சரி.
என்ன அதாவது குட்டிக்கு சரி மட்டன் சாப்பாடு போடுறதுக்காக குட்டி பிடிக்க வந்திருக்கு.
ஆ ஆ சரி, என்ன கலர்ல இருக்கணும், என்ன விலையில இருக்கணும், எவ்வளோ எடையில இருக்கணும்னு ஏதாச்சும் பார்த்து வந்தீங்களா?
வீட்டில் நாலு இருக்கு. ஆமாம், குட்டி இது எப்படி பார்த்தாலும் பதினஞ்சு கிலோ குறையாது ஒரு குட்டியும்.
பதினஞ்சு மணி முப்பது கிலோ கறி மட்டும் குறையாது.
ஆமாம் ஆமாம்.
சரி, விலை எப்படி சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எப்படி முடிஞ்சது?
விலை இருபத்தொம்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தா இருபத்தாறு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
இருபத்தி ஆறு, அவ்வளோதான் குறைக்க முடிஞ்சது.
ஆமாம் ஆமாம், அவ்வளோ குறைக்க முடிஞ்சிருக்கு.
இன்னைக்கு கிடாக்கள் வரத்தெல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
வரத்து நீங்கள் நல்லா உத்தரவு வரனால வரத்து நல்லா வரத்து.
ம், விலையும் அதே மாதிரி இருக்குமே.
ஆ, விலையும் நல்லா கிட்டுன்னு இருக்குது.
ம்,
போன வாரம் இருந்தால் கொஞ்சம் இப்போ சௌகரியமாக பிடிச்சிருக்கலாம்.
பிடிச்சிருக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு கடைசினால என்னைக்கு திங்கக்கிழமையா பங்குனி உத்திரம்?
கடைசி நாள் உத்தரவு வெள்ளிக்கிழமை இல்லை, இன்னும் ஒரு நாளைக்கு ஒரு நாள் தானே இருக்குது.
ஆ, நாளைக்கு ஒரு நாள் இருக்கு.
நாளைக்கு நாளைக்கு உத்தரவு நாலுலேருந்து கடை விட்டுவாங்கல்ல, அதனால ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது.
ஆ, கூட தான்.
கூட தான் குட்டிக்கு ஆயிரம் கூட தான்.
இன்னைக்கு சந்தைக்கு வந்ததுலே நல்ல சரியான சைஸ் கடா, நல்ல கலரு, நல்ல உயரம், காயடிச்ச கிடா. என்ன?
ஆ வாங்கியாச்சுண்ணா.
சரி, வாங்கியாச்சா? ஓனர்
ஓனர் அங்கே வர்றாரு, அங்கே நிற்கிறாரு.
எங்க?
ஓனர் எவ்வளோ கொடுத்து வாங்கினாரு தெரியல.
சரி.
அது எப்படி?